ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, மார்கழி மாதத்தோட பன்னிரெண்டாவது நாள், வெற்றிகரமாக பன்னெண்டாவது நாள் வந்துட்டேன். இதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் கடவுள்கிட்ட தான் இருக்குது. நான் கோவிலுக்கு போகிறதும் விளக்கு ஏற்றுறதும். ஏன்னா இன்றைக்கி காலையிலையும் அப்படி தான் எந்திரிக்கணுமா அப்படின்னு ஒரு யோசனை வந்தது. ஏன்னா அந்தளவுக்கு தூக்கம் ரொம்ப சுகமாக இருந்தது. மழை வேறு பெய்யுதா, அப்புறம் கிளைமேட் வேறு ரொம்ப குளுகுளுன்னு இருக்குது காலையில். அதனால் எந்திரிக்கவே முடியல. இருந்தாலும் நான் ட்ரை பண்ணி எனக்கு நானே பூஸ்டப் பண்ணி எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு எப்பவும் போல் என்னோடய வேலைகளை முடிச்சுட்டு கோலம் போட வந்தேன். ஏன்னா இன்றைக்கி வந்து நான் தண்ணி தெளித்து துடைக்கலை. நேற்றுக்கு வியாழக்கிழமை அன்றைக்கி நைட்டே வந்து நான் தண்ணி விட்டு அலம்பி விட்டுட்டேன். அதை தொடப்பம் வச்சு தள்ளுவோம் இல்லையா, அந்த மாதிரி வராண்டா வந்து கழுவி விட்டுட்டேன். அதனால் காலையில் கொஞ்சம் டைமிங் வந்து மிச்சமாயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஆறு நிமிஷம் ஆகும் அந்த வராண்டா துடைக்கிறதுக்கு, மாப் போடுறதுக்கு. நேற்றுக்கு போட்ட கோலத்தை கிளியர் பண்ணுறதுக்கு இன்றைக்கி அந்த வேலை இல்லை. அதே மாதிரி கோலமும் ரங்கோலி ஒன்றும் போடலை, தாமரைப்பூ தான் போடுவேன். எப்போவுமே நான் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் தாமரைப்பூ தான் போடுவேன். தாமரைப்பூலேயே கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமாக போட முடிஞ்சால் ட்ரை பண்ணி போடுவேன், அவ்வளோதான். வேறு எதுவும் பெரிய கோலம்லாம் போடுறதில்ல. இன்றைக்கி வந்து தாமரைப்பூ போட்டாச்சு. இன்றைக்கி எதை பற்றி பேசலான்னா, திங்கக்கிழமை அன்றைக்கி அனுமன் ஜெயந்தி வருது இல்லைங்களா? அதாவது மார்கழி மாதத்தோட அமாவாசை அன்றைக்கி மூல நட்சத்திரம் வரும். அன்றைக்கி தான் வந்து அனுமனோட பர்த்டே, ஓகேவா? அதனால் அனுமன் ஜெயந்தி. கடவுளோட பர்த்டேலாம் வந்து ஜெயந்தியில் தான் முடியும். கிருஷ்ண ஜெயந்தி, அனுமன் ஜெயந்தி அந்த மாதிரி. அப்போது அனுமன் ஜெயந்தி அன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, நான் என்ன ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். நிச்சயம் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக பலன் கிடைக்கும். பலன் கிடைச்ச பிறகு தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா அனுமன் ஜெயந்தி வந்து ரொம்ப விசேஷம். நமக்கு வந்து ஏதாவது விஷயங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணணும், அதாவது தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு. இப்போ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஒரு பூமி பூஜை போடணும் வீட்டுக்கு, வீட்டில் வந்து ஒரு சில விசேஷங்கள் பண்ணணும். ஆனால் பண்ணிக்கலாம்னா இப்போது அப்புறம் பண்ணலாமே, கொஞ்ச நாள் ஆகட்டுமே அப்படின்னு தள்ளி தள்ளி வச்சுருவோம் நம்ம. அந்த மாதிரி தள்ளி போகிற விஷயங்களை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வந்திங்கன்னா கண்டிப்பாக அவர் வந்து அதை அதில் ஏதாவது தடைகள் இருந்தால் அதை வந்து தகர்த்துட்டு நமக்கு அதை செய்ய வச்சுடுவார். எப்படி இப்போ போகணுன்றதையும் நான் சொல்கிறேன் கேளுங்க. சனிக்கிழமை தோறும் நம்ம வந்து தலை குளிச்சுட்டு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. போகும்போது ஒரு பத்து ரூபாலேருந்து எவ்வளோ வேணாலும் நம்ம துளசி மாலை வாங்கிட்டு போகலாம். பத்து ரூபாய்க்கே நிறைய பேர் கொடுக்குறாங்க. சில பேருக்கு பத்து ரூபாய்க்கு துளசி தரமாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, பத்து ரூபாய்க்கு த துளசி கேட்டால் கூட கண்டிப்பாக தருவாங்க. பத்து ரூபா துளசி வாங்கிக்கோங்க. வாங்கின்னு போயிட்டு ஆஞ்சநேயர் கோயிலில் சுவாமிக்கு கொடுத்துட்டு ப்ரே பண்ணிட்டு வாங்க. எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தடையாக இருக்கோ அந்த விஷயம் வந்து சீக்கிரம் நடக்கணும், என்னால் நான் நிறைய ட்ரை பண்ணுறேன் ஆனால் முடியல, அது ஏன்னு எனக்கே தெரியல, கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு நான் இங்கிலீஷில் சொல்லிடுறேன், சாரி. இருந்தாலும் நம்ம கடவுள்கிட்ட இப்போ தான் எல்லாருமே வந்து யதார்த்தமாக பேச ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா கடவுள்கிட்ட, அதை தான் நான் சொன்னேன் ஹெல்ப் பண்ணுங்கன்னு. அந்த விஷயத்தை வந்து தடை இல்லாமல் நடத்தி கொடுங்க அனுமானே ஆஞ்சநேயா அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லிட்டு வாங்க. எப்படியும் ஒரு தொடர்ந்து ஒரு ஒம்பது சனிக்கிழமை போகலாம், அப்படி இல்லைன்னா ஆறு ஆறுலாம் போ ஆறு கூட போகலாம். இருந்தாலும் ஒம்பது சனிக்கிழமை, அதாவது நைன் வீக் நீங்கள் போயிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து சக்ஸஸ் ஆகிடும். அதே மாதிரி நம்ம தான் ஸ்டார்ட் பண்ணோம், நம்ம தான் போகணும் அப்படின்னு இல்லை. வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு பசங்க நாலு பேர் இருப்பாங்க எப்படியும் ஃபேமிலியில். நாலு பேரில் ஒருத்தராவது சே போயிட்டு வந்துடலாம். நம்மளால் ஒருத்தரால் முடியல, சரி நான் இந்த வாரம் போகல நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னா அவங்களையும் வெத்தலை மாலை வாங்கி சாத்த சொல்லுங்கள். அப்படிலாம் துளசி மாலை, துளசி மாலைன்றத விட அதான் சொன்னேன்ல பத்து ரூபாய்க்கு வெத்தலை மாலையும் போடலாம். அதை பற்றி நான் இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். இப்போ துளசி வாங்கி நீங்கள் ஒரு நைன் வீக் கண்டிப்பாக பண்ணுங்கள். இதை வந்து செஞ்சு பாருங்கள். நானாக செஞ்சு நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கேன், அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு என்ன வேலை இருந்தாலும் அந்த வேலையை முடிச்சுட்டு அன்னன்னைக்கு உரிய தெய்வங்களுக்கு இந்த விசேஷ நாட்களில் வர எல்லா தெய்வத்துக்கும் நம்ம கண்டிப்பாக போய் ஆகணும். இப்போது பிரதோஷம் வருதுங்களா, சிவன் கோயிலுக்கு போகணும். கிருத்திகை வருதுங்களா, முருகர் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நமக்கு நம்மளே ஏதாவது ஒரு ரூல்ஸ் வச்சுக்கிட்டு கடவுளை போய் கண்டிப்பாக பாருங்கள். அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு ஆஞ்சநேயரை வழிபட்டிங்கன்னா நம்ம அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே என்ன நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக அவர் பண்ணி தருவார். ஆனால் நம்பிக்கையோடு போங்க. ஆழமான பக்தியும் உண்மையான உண்மையான ஒரு என்ன சொல்கிறது, அந்த செயல் உண்மையாக நடக்கணும், இது நான் மனப்பூர்வமாக இது எனக்கு நடந்தே தீரணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அனுமன் ஜெயந்தி, இந்த அனுமன் ஜெயந்திக்கு ஆரம்பித்த அந்த விஷயம் அடுத்த அனுமன் ஜெயந்திக்குள்ளே அது நடந்தே முடிஞ்சிடும். இது வந்து கண் கூட நான் பார்த்துருக்கேன் இந்த சக்ஸஸை. நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். அன்றைக்கி நைட்டு வரைக்கும் திறந்துருக்கும் ஆஞ்சநேயர் கோயில். சின்ன கோவிலாக இருந்தால் கூட பரவாயில்ல, அனுமன் ஜெயந்தி அன்றைக்கி ஆஞ்சநேயரை கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா எந்தெந்த திதியெல்லாம் குழந்த பிறந்தா ஆவாதுன்னு மனுஷங்களை சொல்லுவாங்களோ அந்தந்த திதியெல்லாம் வந்து தெய்வங்கள் பிறந்திருக்காங்க. அமாவாசை அன்னைக்கு ஆஞ்சநேயர் பிறந்திருக்காரு, தேய்பிறை அஷ்டமியில் கிருஷ்ணர் பிறந்திருக்காரு. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு காரணம் உண்டு. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், என்னென்ன கிழமையில என்னென்ன பூஜைகள் வருது, என்னென்ன விசேஷ மாதங்கள் என்னென்ன விசேஷங்கள் வருதோ கண்டிப்பாக நமக்கு இது தேவை தேவையில்லைன்றத விட கோவிலுக்கு போயிட்டு நம்மளோட காலை வந்து வச்சுட்டு வந்துடுங்க. கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இனி அடுத்தடுத்து வீடியோக்கள் வந்தால் நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. இனி நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye, thank you.